இந்தி வெடி இந்தி வெடி இந்தி வெடின்னா எப்படி? நான் கிந்தி கிந்தி கூட படிக்க மாட்டேன். நீ தம்பி, நீ அகன்ற இந்துஸ்தான் படை, அதை அகன்ற இந்துஸ்தான் அமைந்தே தீரும். அதே போலவேதான் தமிழ் தேசம் ஒரு நாள் அமைந்தே தீரும். நீ இந்த ஒற்றுமை என்பதும் அரசியல் ஒருமைப்பாடு என்பதும் வெள்ளைக்காரன் கத்தி முனையில் உருவாக்கப்பட்ட ஒன்று. இதுதான் உண்மை. இதை மறுக்கிறதுக்கு யார் இருக்க? இப்ப நீ என்ன செய்யற? அதே அதிகாரத்தை கொண்டு வந்து வச்சுட்டு அதே ராணுவ வலிமையை வச்சுக்கிட்டு மிரட்டி கொட்டும் சட்டங்களை போட்டு போட்டு எங்களை என்ன செய்யற? ஒன்னாரு ஒன்னாரு, ஏய் அது அப்படி ஏதாவது உரிமை எங்களுக்கு இப்ப பிரச்சனைன்னு பேசிட்டாவே தேச துரோகி, சமூக விரோதி, எப்படி எப்படி எல்லாம் நடக்குது பாருங்க. நல்லா கவனிங்க. காஷ்மீரை ரெண்டா பிரிச்சாச்சு. இது வரைக்கும் நான் காஷ்மீர் பிரிவினைவாதிகள் காஷ்மீர் பிரிவினைவாதிகள் பேசும்போது யாரோ இருக்காம பாருங்க. இப்பதான் தெரியுது நம்ம ஆளுங்க தான். ரெண்டா பிரிச்சவனா அந்த ஓ இவங்க தானா அது, ஓ நீங்க தானாப்பா பிரிச்சுட்டு பிரிச்சவன பாருங்க. லடாக்ல இருந்து ஒரு பாஜக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பேசுறாரு, பயங்கரமா பாராட்டு. அதுக்கு என்னன்னா அந்த இளைஞர் அந்த மக்களின் உணர்வை அப்படியே பிரதிபலிச்சிட்டார் அப்படின்னு பாராட்டுங்க பெருமக்களே. ஆனால் 60 ஆண்டுகளாக தமிழ் தேசிய மக்கள் நாங்கள் ஈழ தாயகத்தில் எம்மின மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை அதே மக்களின் குரலாக நாங்கள் உலகம் முழுக்கும் ஓங்கி ஒழித்தோம். இந்திய பெருநாமுறைக்கும் கத்தி கதை வெடித்தோம். அதை காது கொடுத்து கேட்காமல் நீங்கள் செவிடர்களாக இருந்தது காரணம் என்ன? காரணம் என்ன? எல்லாம் அறிந்தும் தெரிந்தும் எமக்காக பேசாமல் மௌனமாக இருந்ததற்கு காரணம் என்ன? அதே எம் மக்களின் உணர்வை நாங்களும் பிரதிபலித்தோமே. எப்படி காஷ்மீரில் இருக்கிற இஸ்லாமியர் அனைவரும் இந்தியன், ஆனால் மற்ற பகுதியில் வாழ்கிறவர்கள் எல்லாம் பாகிஸ்தானுக்கு போக வேண்டும். இது எப்படிப்பட்ட அணுகுமுறை? எப்படி இருக்கிறது? எந்த மாதிரியான போக்கு இது? எப்படி காஷ்மீரிய மக்களுக்கெல்லாம் விடுதலை கொடுத்து விட்டோம், ஆனால் அங்கு வாழ்கிற தலைவர்கள் எல்லாம் சிறையில் வைத்ததற்கு காரணம் என்ன? ஏன் அவர்களுக்கு விடுதலை தரவில்லை? எப்படி முத்தலாக்கு தடை மசோதாவுக்கு தடை சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமிய பெண்களுக்கு விடுதலை கொடுத்து விட்டோம் என்று பேசுகிற தேசத்தின் பெருமை மிக்க தலைவர்கள் 303 இடம் பாரதிய ஜனதா தனித்து இருக்கிறது. அதுல எத்தனை பெண்களுக்கு இஸ்லாமிய பெண்களுக்கு இடம்? பதில் உண்டா? எப்படி எந்த மாதிரியான அணுகுமுறையை இந்த தேசம் கட்டமைக்குது பாருங்க. ஒரு கேவலமான வீழ்ச்சியை மீள முடியாத பொருளாதார வீழ்ச்சியை நம் நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. என்ன பேச்சு எங்களை பேசினா பணம் செல்லாது என்ற உடனே நான் சொன்னேன். இந்த என் தம்பி புகழேந்தி கூட இருக்கான், ராத்திரில பேசுறேன். 25 ஆண்டு 30 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி இந்த நாட்டின் பொருளாதாரத்தை தள்ளி கொண்டு விட்டாரு அப்படின்னு. அதான் என்ன நல்லது தானே. என்ன பணம் செல்லாது என்று சொன்னால் எப்படி கருப்பு பணம் ஒழியும்? எப்படி ஊழல் லஞ்சம் ஒழியும்? எப்படி தீவிரவாதம் ஒழியும்? ஏதாவது சம்பந்தம் இருக்கா? எங்க ஊர்ல சொன்னா முழங்காலுக்கு மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி ஒழியும்? ஒழிப்போம் என்று சொன்ன இந்த கட்சி ஆட்சிகள் தான் கட்டுக்கட்டாக பணம் கொடுத்தார்கள் என்று தேர்தலை இடைநிறுத்தம் செய்தது. எப்படி எப்படி? அப்ப எங்க கருப்பணம் ஒளிஞ்சது? எங்கே ஒளிஞ்சது? ஊழல் லஞ்சம் எங்க ஒளிஞ்சது? தீவிரவாதம் எங்கே ஒளிந்தது? கடைசியா வரி. பணம் செல்லாது என்ற அந்த இதிலேயே விழுந்த மக்கள் எழ முடியவில்லை. பராய்களாக ஆனார்கள் தேசத்தின் குடிகள். வங்கி வாசலில் நின்றார்கள். 5க்கும் 10க்கும் அல்லாடி கொண்டு திரிந்தார்கள். திருப்பி 2 மாதங்களில் திருப்பி சரக்கு மற்றும் சேவை வரி என்று GST என்ற ஒரு வரி சுமை 28 விழுக்காடு. கத்தணும், கதறணும், எதிர்த்து தெரு தெருவா பேசணும். எங்களை ஒன்றும் தெரியாத ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு அறிவற்ற கூட்டங்கள் போல இவர்களெல்லாம் பொருளாதார மேதைகள் போல பேசித்திருந்தார்கள். சரக்கு சரி வரி, அது இந்த இவங்க விற்கிற சரக்குக்கு இல்ல வரி, சரக்கு வரி, சரக்கு மற்றும் சேவை வரி. சேவைக்கு வரி எதுக்கு? சேவைனா என்ன? அந்த பொருளுக்கு விளக்கம் சொல்லு. சேவைனா என்ன? தன்னலமற்ற மக்களுக்கு செய்த உதவி, அதுதான் இந்த சேவைன்னு பேர். அதுக்கு பேர் சேவைக்கு ஏதாவது வரி. நீ இங்க வரி சாப்பாடை வை, நாங்களே சாப்பிட்டு போறோம், நீ எடுத்து 2 இட்லி வச்சுட்டு வரி போட்டின்னு என்ன அர்த்தம்? இது என்ன சேவை வரி? வங்கியில நான் பணம் போடுவேன், அப்புறம் எடுப்பேன், அதுல ஒரு சேவை எடுத்துக்கிறேன். நானே காசு போட்டேன், நான் எடுத்தேன், நீ என்னதுக்கு சேவைக்கு வரி எடுத்துக்கிற? என்ன சேவை பண்ணிட்ட நீ? இது எப்படிப்பட்ட அணுகுமுறை? சரக்கு மற்றும் சேவை, அதுக்கு வரி. சரி வரி. இதனால் நாடு வளர்ந்துவிடும், பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தில் மேம்பட்டுவிடும் என்று பேசிய பெருந்தகைகள், தொலைக்காட்சியில் விவாதம் பண்ணியவர்கள், நம்மிடத்தில் பல கேள்விகளை எழுப்பிய அந்த மேதைகள், உங்க வாயில் இப்போது என்ன இருக்கிறது? என்ன இருக்கிறது? பசை போட்டு ஒட்டி இருக்கிறதா பெருந்தலைவர், பெரிய அறிஞர் பெருமக்களே? ஏன்? எதனால இப்ப இவ்வளவு பெரிய பொருளாதார வீழ்ச்சி? இன்னைக்கு நாட்டின் நிதியமைச்சர் நேற்று வந்து அம்மையார் நிர்மலா சீதாராமன் பேசி கொடுக்குறாங்க, நாங்க குறைக்கிறோம். எங்க நின்று குறைக்க போறீங்க? அப்ப நாங்க அப்ப சொல்லும் போது இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், ஒரு வீழ்ச்சி ஏற்படுத்தும் என்று நாங்கள் பேசும்போது எங்களை எதிர்த்து பேசியதற்கு காரணம் என்ன? நீங்க என்னென்ன பேசுனீங்க? இப்ப என்ன ஆயிடுச்சு? மொழியில இப்பதான் ஓரளவு ஒத்துக்கிட்டாங்க, ஆமா வீழ்ச்சி தான், ஆனா அதெல்லாம் ஒரு பெரிய வீழ்ச்சி இல்ல, அந்த நாட்டில அப்படி இருக்கு, இந்த நாட்டுல எல்லாம் அப்படி இருக்கு. இதெல்லாம் பேசாத. எந்த நாட்டிலையும் EVM machine வச்சுக்கிட்டு ஓட்டு போடல, ஏன் உன் நாட்டுல இருக்கு? எல்லாத்துக்கும் உதாரணம் சொல்ற, அமெரிக்கா உதாரணம் சொல்ற. நீங்க அந்த நாடு போல ஒரு தேர்தல் சீர்திருத்தம் இருக்கா? வாக்கு சீட்டு முறை இருக்கா? ஒரே நாள்ல வாக்கை எண்ணி சொல்ற முறை இருக்கா? எண்ணி சொல்ற முறை இருக்கா? ஒரே ஒரு தொகுதியில தேர்தல் வேலூர்ல, ஒரே ஒரு தொகுதி, ஒரு தொகுதி தானே.
நீ தான் எண்ணியல் இந்தியாவுக்கு வந்துட்டியே, டிஜிட்டல் இந்தியா தானே. 5ஆம் தேதி தேர்தல், 9ஆம் தேதி வரை என்ன பண்ணிட்டு இருக்க? 5ஆம் தேதி காலையில வாக்குப்பதிவு, 5ஆம் தேதி மாலையில முடிஞ்சிருது. ஒரு 2 மணி நேரத்துல தட்டா கடகடன்னு எண்ணி சொல்லுது. ராத்திரி 10 மணிக்கு வந்தா எம்பின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அதை 3 நாள் ஒரு இடத்துல எதுக்கு மூடி வைக்கிறத? புடுங்கிறதுக்கா? எதுக்கு மூடி வைக்கிற? எதுக்கு மூடி வைக்கிற? இவங்க மயிரெல்லாம் கெட்ட வார்த்தை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு தடவை என் தம்பி சூர்யா கூட அதை பேசிட்டாம இருக்கு, அதுக்கு வந்து வருத்தம் தெரிவிக்கணும். எங்கள் வேதத்திலே மயிர் இருக்கு. தலையின் மயிரழிய இழந்த தலையின் இழிந்த மயிரனைய மாந்தர் உயிர்னு பாடி இருக்குது எங்க வேதம். மயிர் நீத்தால் உயிரும் உயிர் உயிர்வாளா கவரிமான் என்று பாடுது. சரி, மயிர் அவலாசிங்கம்னா எதுக்கு வளர்த்து சடை பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் சிரைச்சு போட்டு போங்களாடா. அது உதிர்ந்துருச்சுன்னா விட வேண்டியதானே, அப்புறம் எதுக்கு மறுபடியும் போய் நடுற? விழுந்துச்சுன்னா மொட்டையா தெரிய வேண்டியதானே, மது எதுக்கு ஒரு விக்கத்துக்கு மாட்டிக்கிட்டு திர்ற? எதுக்கு? எப்படி இருக்கு பாருங்க. தம்பி படத்துல என்ன மைத்துக்கிடான்னு மாதவன் ஒரு வசனம் பேசுறாரு, வந்துருது. ஒரு அடிக்கிறான், அடிச்ச உடனே அந்த ரத்தம் விழுகுது. அந்த ரத்த சகதியை மோந்து பார்க்க சொல்றாரு. அப்ப வந்து அது நாறுது, மோந்து பார்க்க முடியல. அப்புறம் என்ன மைத்துக்கிடா இந்த ரத்தத்தை இப்படி பூ சிந்த வைக்கிற, இப்படி வேடிய அடிச்சு சிந்த வைக்கிறான்னு கேட்கிறாரு. அங்க வந்து அந்த தணிக்கை குழுவுல இருக்கிற ஒரு அம்மா வந்து இதுக்கு தூக்கணுங்குது அந்த வார்த்தை, அது கெட்ட வார்த்தைங்குது. நான் அவ்வளவு கெட்ட வார்த்தையாமா, அதுக்கு எதுக்குமா இவ்வளவு பெருசா வளர்த்து வச்சிருக்கீங்கன்ட்டேன். அது ரொம்ப பெருசா பின்னி பூ, அதுக்கு பூவெல்லாம் வச்சிருக்கீங்கம்மா, எண்ணெய் எல்லாம் தேய்ச்சிருக்கீங்கம்மா. அப்படி பார்த்துச்சு பாருங்க என்னையா அப்படின்னு. அவ்வளவு கேவலமானதை எதுக்குமா சடை வளர்த்து வளர்த்து கடவுளுக்கு போய் காணிக்கையா கொடுக்குறீங்க? அப்ப அந்த அளவுக்கு தான் அவரை மதிக்கிறீங்களா? நல்லா அங்க இருந்த அந்த அதிகாரி, மேலதிகாரி வந்து கொஞ்சம் ஒரு கம்யூனிஸ்ட் சிந்தனை உள்ளவர், அவருக்கு அடக்க முடியல, வாயை பொத்திக்கிட்டு இருக்காரு. இவன் என்னையா இப்படி கேள்வி இருக்கணும். படம் இப்ப எல்லாம் 12 வருஷம் 12 13 வருஷம் இருக்கும். அப்ப இப்ப இருக்கிற மாதிரி இருந்தா தப்பிச்சிருக்கவே முடியாது அந்த அம்மா. அது கேட்டாங்க. கேட்டோடனே அவங்க வந்து உங்ககிட்ட பேசி தப்பிக்க முடியுமா, என்னத்தையோ பண்ணி தொலைங்க, நான் போறேன் அப்படின்னு போயிட்டாங்க. அப்புறம் அந்த வசனத்தோட தான் வந்துச்சு படம். இப்படி அதனால அதெல்லாம் பேசுறது புடுங்குறதெல்லாம் கெட்ட வார்த்தை பேசிட்டாருமா. அப்ப நாங்களாம் என்ன பண்றது, களை புடுங்கிறது கீரை புடுங்கிறது எப்படி சொல்றது, எப்படி சொல்றது? ஏ முள்ளு குத்திருச்சு புடுங்கி விடுப்பான்னு சொல்லாம எப்படி சொல்றது? எப்படி சொல்றது, எப்படி சொல்றதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன். டேய் சாம இருக்கணும். வெறுப்புல இருக்க பாருங்க, பல பல நாள் வெறுப்புல இருக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்குது. அதனால சொல்லுவோம்ல, இந்த ஒரு படத்துல ஏய் பெரிய மனுஷங்க பேசிட்டு இருக்கும்போது குறுக்கு குறுக்கு அடி விட்டுற போகுது அப்படின்ற மாதிரி அது மாதிரி இருக்குது. உன்னை உங்களுக்கு சொல்லுவேன், என் அன்பு பிள்ளைகளுக்கு, என் அருமை சொந்தங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, எல்லாருக்கும் நல்லவனா வாழணும்னு நீங்க நினைக்காதீங்க. எவனுக்குமே நல்லவனா வாழ முடியாது. இந்த உலகத்தில் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தத்துவம் என்ற ஒன்றே கிடையாது. உலகத்திலே கிடையாது. எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று உலகத்தில் தத்துவங்கள் அல்ல, தண்ணீர் மட்டும்தான்.
காந்தி சொன்னதை சுபாஷ் ஏத்துக்கல, சுபாஷ் சொன்னதை காந்தி ஏத்துக்கல. நிறைய இது இருக்குது, நிறைய தத்துவங்கள் இருக்கு. அது அந்த அவர் சொல்றதை இவர் சொல்றதை கேட்கணுங்கிறது இல்ல. ஆனா சீமா என்ன ஒரு ஆள் அவன் சொல்றதை நம்ம எது கேட்கணும் அப்படின்னு நினைக்க கூடாது. ஏன்னா உலகத்தில் எல்லா தத்துவங்களும் எல்லா இதிகாசங்களும் எல்லா புராணங்களும் தனி ஒரு மனிதனால் சொல்லப்பட்டதுதான். அப்படித்தான் பைபிள், அப்படித்தான் பகவத்கீதை, அப்படித்தான் குரான், அப்படித்தான் காந்திசம், அப்படித்தான் கம்யூனிசம், அப்படித்தான் லெனினிசம், எல்லாமே. இவர் யார், இவர் இந்த மார்க்ஸ் இவர் சொல்றதுக்கு அப்படின்னு பார்த்தா மார்க்சியமே இல்லை. இன்னைக்கு நான் சொல்றேன் சரி என்று பட்டா நாளைக்கு 4 பேர் சொல்லுவான், சரி என்று பட்டா நாளைக்கு 400 பேர் சொல்லுவான், அது சரி என்று பட்டா நாளை 4000 பேர் சொல்லுவான், அது சரி என்று பட்டா நாளைக்கு 4 லட்சம் பேர் சொல்லுவான், அது சரி என்று பட்டா 4 கோடி பேர் சொல்லுவான், அப்புறம் 400 கோடி சொல்லுவான். அப்படி போயிட்டே இருப்பான். இப்படித்தான் இசங்கள் தத்துவங்கள் எல்லாம் தோன்றி இருக்குது. அன்னைக்கு நான் ஒரு மனிதனா ஒரு மகனா வந்து கத்துனேன். இந்த நிதானமும் இந்த முதிர்ச்சியும் அன்னைக்கு எனக்கு கிடையாது. அன்னைக்கு வலி தாங்க முடியாத வலி, சுத்தி பிண குவியல், கதறல், கத்திட்டு கிடந்தேன். ஒருத்தன் கண்டுக்கல. இன்னைக்கு ஒரு ஆளாவா நிக்கிறேன்? அப்படியே அப்படியே மாறும். விதைக்கிற விதையெல்லாம் முளைப்பதில்லை, முளைக்கிற விதையெல்லாம் விளைவதில்லை, விளைகிறதெல்லாம் முழு சரியான நெல்மணிகள் இல்லை, பதர்களும் இருக்கும். பதர்கள் என்ன செய்யும்? அதுவா பறந்து போகும். அதனால அவர் விமர்சிக்கிறாரு, இவர் பேசுறாரு, அதுக்கு காது கொடுக்கவே கொடுக்காதீங்க. நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லுவேன், என் அன்பு தம்பி தங்கைகளே, அருமை பெற்றோர்களே, உடன் பிறந்தார்களே, வென்றவன் தோற்றவன் இருவருக்கும் வரலாற்றில் இடம் உண்டு. ஆனால் விமர்சிப்பவனுக்கும் வேடிக்கை பார்ப்பவனுக்கும் வரலாற்றில் ஒரு செய்தி கூட இருந்ததில்லை. நீங்க கந்தபுராணம்னு ஒரு கந்தபுராணம் ஒரு படம் வருது, கந்தன் கருணை. அந்த படத்துல பாத்தீங்கன்னா அங்க போய் முருகன் படம் எடுத்து வந்துட்டாருன்னு தெரியுது. வந்திருப்பவன் குமரன் வந்திருக்கான், அவனை நீ வெல்ல முடியாதுன்னு நம்ம பாட்டன் சூரபத்மன் சொல்றாங்க. சூரன் அவன் என்ன பண்றான் பாருங்க. அப்படியா அவன் வந்து சொல்றான், விடா தோற்றாலும் எனக்கு வரலாற்றில் செய்திருக்கடா. கந்தனுடைய வரலாறை முருகனுடைய வரலாறை எழுதும் போது என்னை எழுதாமல் எழுத முடியாதாங்கிறான். அவன் வென்றவனுக்கு வரலாறு உண்டு, தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு. ஆனால் விலகி நின்று வேடிக்கை பார்த்தவனுக்கும் விமர்சித்துக் கொண்டவனுக்கும் போர் நடந்து கொண்டிருக்கும் போது இவர் நன்றாக விமர்சித்துக் கொண்டிருந்தார் அப்படின்னு. அதனால விடு, எதை பத்தியும் கவலைப்படாம நீ முன்னேறி போயிட்டு இருக்கணும். சும்மா வந்து நின்னுகிட்டே இதெல்லாம் ஆகுறதா, அந்த பயல்கள்லாம் ஜெயிக்கிறதான்னு அப்படிதான் எல்லாம் பேசிட்டு இருந்தான். அப்பயே நம்மளை கூட்டம் போட்டு பேச விட மாட்டேங்கிறான், பயப்படுறான். தொலைக்காட்சி விவாதத்துல பேசுறான்னா தடை, பாட்டன் தீரன் சின்னமலையை பத்தி பேசுறதுல என்ன பிரச்சனை, தடை.
இப்ப பாருங்க, இந்த பொருளாதார வீழ்ச்சி, இது நாடங்களும் ஒரு பேரதிர்ச்சியில மக்கள் உறைந்த நிலையில் இருக்காங்க. என்ன செய்யறது, நாடு எங்க போயிட்டு இருக்குன்னு தெரியல. இதை சரி செய்யறது என்பது சாத்தியம் இல்லை. இவர்களுக்கு இருக்கிற கருவியில் மூணே மூணு தான். பொருளாதார வீழ்ச்சியில் இருந்து மீள்வதல்ல அவர்கள் சிந்தனை. இது பசுமாட்டை வச்சு இதை மூடுறதா, இல்ல பாகிஸ்தான் பிரச்சனை வச்சு மூடுறதா, இல்ல காஷ்மீரை வச்சு மூடுறதா? இப்ப என்ன பண்ண, இந்த பொருளாதார பிரச்சனை கிளம்பின தீவிரவாதி ஊடுருவிட்டான், தீவிரவாதி வந்துட்டான், ஐயோ ஊடுருவிட்டான், ஊடுருவிட்டான். என்னடா 24 மணி நேரமும் ஒவ்வொரு நொடியும் பதட்டத்தில் இருக்கான் மக்கள் வச்சிருக்கான். நீங்க நல்லா கவனிங்க, தீவிரவாதி ஊடுருவிட்டான். சரி, எங்கிருந்து ஊடுருவிட்டாங்க எப்படி தெரியும்? அப்படின்னா ஊடு உருவும் போது ஏன் பிடிக்கல? இல்ல நாங்க ஊடுருவும் போது தூங்கி உறங்கிட்டோம், அப்புறம் தான் எந்திரிச்சு பார்த்தா உள்ள வந்துட்டான். இப்படியா இப்படியா? நான் என் வீட்டுக்கு ஒரு வாயில் காவலன் போடுறேன் ராஜா, ராஜா நான் வாட்ச்மேன் போடுறேன் ராஜா, உங்க மொழியிலே பேசுறேன். நான் என் வீட்டுக்கு ஒரு வாயில் காவலர் போடுறேன். அவர் எதுக்கு போடுறேன்? திருடனை விரட்டி பிடிக்க அல்ல என் மக்களே, திருடன் திருட வருவதற்கு முன்பே தடுத்து பிடிக்க போட்டிருக்கேன். என்னுடைய வாட்ச்மேன் திருடனை விரட்டி பிடித்தான் என்றால் அவனை அன்னைக்கே வேலையை விட்டு அனுப்பிடுவேன். அவன் உள்ள வீட்டுக்குள்ள நுழையும் போது என்ன பண்ணிட்டு இருந்தேன்? தூங்கிட்டே நீ, உன் வேலை என்ன? அப்ப நான் எத்தனை லட்சம் கோடி செலவழிக்கிற நீ பயங்கரவாதத்தை ஒழிக்க? எவ்வளவு உங்க நிதிநிலை அறிக்கையில ஒதுக்குறீங்க? இந்த எல்லை பாதுகாப்பு படைகள்லாம் என்ன பண்ணுது? அதுவும் கோயம்புத்தூருக்குள்ளேயே ஊடுருவானைய. என்னது என்னது? எப்படி ஒரு திசை பாருங்க. இந்த பிரச்சனையை டப்புன்னு விட்டு உள்ள வந்துட்டாங்க. 24 மணி நேரம் பையன் எடுத்துக்கிட்டு பரிசு எடுத்துக்கிட்டு அங்க நெல்லு பச்சை குழந்தைய கையை தூக்கு இப்படின்னா, நீ நாட்டுல பொருளாதாரமாகுது ஏதாவது ஒரு எப்பா பைய கொடுப்பா வீட்டுக்கு போகணுமாப்பா. அதாவது உரிமைங்கிறத எங்களை கேட்பான். உங்க மக்களே ஈழத்துல வந்து ஈழம் வேணும்னு கேட்கலையே, தொண்டை குழிக்கல துப்பாக்கி செலுத்திட்டு உயிர் வேணுமா உரிமை வேணுமா நான் என்னடா கேட்பேன்? என்ன கேட்பேன்? நான் கேட்கிறேன்ல அவனுக்காக. இங்க பாரு, வக்கற்றவனுக்காக வாயற்றவனுக்காக பேசாதவன், உரிமை இழந்தவனுக்காக உரிமைக்காக பேசாதவன், இவன் எல்லாம் அடிமைதான். நான் எனக்காக இல்லை, என்னை போல உலகெங்கும் ஒடுக்கப்பட்டு கிடக்கிற அத்தனை தேசிய இனங்களுக்குமான குரல் வலைதான் எங்கள் குரல் வலை. அதை நீ புரிஞ்சுக்கணும். நாங்க எங்களுக்கு தமிழ் தேசிய மக்களுக்காக பேசுறோம்னு நினைக்காத. நாங்கள் முன்வைக்கிற அரசியல் தமிழர்களுக்கு மட்டுமானதா அல்ல, இந்திய பெருநிலத்தில் வாழ்கிற மக்களுக்கானதுமா அல்ல, உலகெங்கும் வாழ்கிற ஒவ்வொரு உயிருக்குமானது. நீ எங்களை வந்து நீ எப்படி மதங்களை சாதியை மானுடத்தை தாண்டி உலக உயிர்களுக்கு பொதுமறை தந்தான எங்கள் மூதாதை வள்ளுவ பெருமகனார், அப்படி உலக பொதுமைக்கு அரசியலை முன்வைக்கிற பிள்ளைகள் நாங்கள்.
எத்தனை ஈகங்களை செய்து வந்த எங்கள் முன்னோர்கள். செங்கொடிக்கு மூத்தவள் கட்டபொம்மன் படையிலே நமது பாட்டன் சுந்தரலிங்கனார், அவருடைய காதலி வடிவம்மாள். அதே மாதிரிதான் அந்த ஆயுத கிடங்கை அழிப்பதற்கு வந்து ரெண்டு பேரும் ஆடு மேய்க்கிறது போல உள்ள புகுந்து நமது பாட்டி வடிவு அவ வந்து முழுக்க எரிய எண்ணெயை ஊத்தி கொண்டு ரெண்டு பேருமே பாஞ்சு எரிச்சு அழிச்சாங்க. அதான் முதல். அது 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 அதுக்கப்புறம் நம்ம பாட்டி வேலுநாச்சியார் இதுல நம்ம பாட்டி குயிலி, அதுக்கப்புறம் நம்ம பாட்டன் சுந்தரலிங்கனார். இது தொடர்ந்து கொண்டே வருது. இதையெல்லாம் பார்த்துதான் நமது தலைவர் வந்து ஆயுதமற்ற நிலையில் போராட்டத்தை தொடங்குறார். ஆயுதமற்ற நிலையில் அப்ப என்ன முடிவெடுக்கிறார்? உயிரையே ஆயுதமா ஏந்திரும் முடிவெடுக்கிறார். அதுதான் கரும்புலி படையா மாறிடுது. விளங்கணும். ஆயுதம் இல்ல என்னடா செய்யலாம்? ஆயுதம் இல்ல அப்ப என்ன செய்யலாம்? உயிரே ஆயுதம். இங்க எல்லாம் பெண்களால முடியாது, பெண்களால முடியாதும்பா. பெண்களை முன்னிறுத்தாத எந்த புரட்சிகர இயக்கமும் வென்றதில்லை. பெண்களுக்கு சீட்டு கொடுத்தா வந்து பெண்கள் எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க. இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா பேசினா இஸ்லாமியர் ஓட்டு போட்டுருவாங்க. தீரன் சின்னமலைக்கு பேசினா கவுண்டர்லாம் ஓட்டு போட்டுருவாங்க. பூலித்தேவனை பேசினா தேவர்லாம் ஓட்டு போட்டுருவாங்க. இந்த ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு வந்த ஆளுகள் நாங்க இல்ல. நான் இப்பவும் சொல்றேன், இங்க வேற, விதைப்பது என் வேலை, முளைப்பதும் விளைவதும் விதையின் வேலை. அறுவடை செய்வதை காலம் தீர்மானிக்கும். என்னை வந்து சொல்லுவான், நீ வந்து என்னை விரக்தியின் விளிம்புக்கு தள்ளியதெல்லாம் இருக்கு ரொம்ப பேரு. நான் பெரிதும் மதித்தவர்களே என்னை சொல்லிருக்கேன், நீ தேவையில்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, தேவையில்லாம உழைக்கிற, நீ அளவுக்கு அதிகமாக தமிழர்கள் மீது நம்பிக்கை வைக்கிறாய்ன்னு பேசியவெல்லாம் இருக்குது. இன்னும் என்னோட வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. நீங்க உதாரணமா ஒண்ணு பாருங்க, நான் எங்க அம்மா நடிகை லட்சுமி இருக்காங்க பாருங்க, அவங்கள அம்மான்னு தான் சொல்லுவேன். வானூர்தி நிலையத்துல முதல்ல ஒரு தடவை என்னை சந்திக்கிறாங்க. மகனே, அப்ப அந்த வாணிஸ்ரீ இந்த மாதிரி பெரிய பெரிய நடிகை எல்லாம் அவங்க பயணம் போறாங்க ஹைதராபாத். அப்ப அவங்களை கூப்பிட்டு, மகனே தெறிக்க விடுறியாடா, நெருப்பு பறக்குதடா, பிரமாதம்டா, இரு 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 வாணி இங்க வா, எல்லாம் கூப்பிட்டு இவன் யாரும் தெரியுதா, இவனை பாத்துக்கிறேங்க, நான் போகும்போது கதையா சொல்றேன் அப்படின்னு போய்விட்டாரு. மகனே அண்ணா இவங்களை தெரியுதாப்பா, அவங்கள தெரியாம நான் இருப்பேனாம்மா அப்படின்னு நான் சொல்லி அனுப்பிவிட்டேன். இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துருது. திருப்பி அதே வானூர்தி நிலையத்துல சந்திக்கிறேன். கையை பிடிச்சிட்டு ஒரே ஆளுக, அம்மா ஏமா அழுகிறீங்க, உன்னை நினைச்சா தாண்டா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த ஜனங்களை நம்பி இப்படி கத்தி கத்தி சாகுறியடா, ஏய் தம்பி சீம நான் சொல்றேன் அம்மா சொல்றதை கேள்றா, கரப்டடா, அந்த மக்கள் ரொம்ப கெட்டு போயிட்டாங்கடா, இது ஒண்ணுமே பண்ண முடியாதா, பாவமா இருக்கேடா உன்னை நினைக்கும் போது, வேணாம்டாமா நீ போய் படாடுறான். அம்மா நீங்க என்னம்மா நீங்களாம் அதை பிடிச்சு நான் தானடா சொல்ல முடியும், வேற யாரா சொல்ல முடியும்னு அப்படியே மனச்சோர்வு. அங்க போய் வானூர்திக்கு உள்ள உட்காருறேன். பக்கத்துல ஒரு அம்மா, நீங்க சீமான் தானே? ஆமாம்மா ஆமா, உங்க பேச்சுகளெல்லாம் கேட்கிறேன், நான் இந்த புடவையெல்லாம் வாங்கி வெவ்வேறு மாநிலங்களுக்கு வாங்கி விற்கிற பிசினஸ் பண்றேன். ஆனா நீங்க பேசுறதெல்லாம் சரியா இருக்கு, அதெல்லாம் இங்க சாத்தியப்படுத்திட முடியுமா, இந்த சனம் சரியா வருமா அப்படின்னு. என்னடா அடுத்து பாண்டிய நாட்டுக்கு வந்த சோதனை.
அடுத்து அதை விட சரின்னு பார்த்தா இப்படி போயிட்டு அப்பா நெல்லைக்கண்ணனுக்கு அடிச்சோம்னா வாழ்க தமிழுடன், வாழ்க தமிழுடன். சொல்லுங்க மகனே, சொல்லுங்க அப்பா, எப்படி பாருங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருங்க, நல்லா இருங்க, வீட்டுல நல்லா இருக்காங்களா? ஐயா கவனம் கவனம், தமிழர்களை ரொம்ப நம்புறீங்க, ஓகேவா? ஒரு மனுஷனை எப்படி பாக்குறது, என்னடா செய்யறது. இங்க வந்து பார்த்தா ஒரு பையன் டெல்லியில இருந்து ஒரு பையன் வரேன் படிச்சுட்டு வானூர்தியில என்னோட வந்தான். அண்ணா ஒரு படம் எடுத்துக்கிட்டா அண்ணா நான் ஒண்ணு சொன்னா நீங்க கோச்சிக்க மாட்டீங்களா அண்ணா? கோச்சிக்க மாட்டேன் அண்ணா. நமக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் வாக்கு குறைஞ்சிருச்சுன்னு நீங்க மனசு தளர்ந்து போயிடாதீங்கண்ணா. அண்ணா நாங்கெல்லாம் இங்க பாருங்கண்ணா, உங்களை நம்பிதாண்ணா படிச்சுக்கிட்டு இருக்கோம்ண்ணா. அண்ணா நாங்க நிறைய பேர் இருக்கோம்ண்ணா, அண்ணா விட்டுறாதீங்கண்ணா, அண்ணா விட்டுறாதீங்கண்ணா. என்ன சொல்றேன் அண்ணா, அண்ணா நான் சொல்றேன் நினைக்காதீங்கண்ணா, ஆந்திராவில ஜெகன்மோகன் ரெட்டி நம்ம ஒரு நாள் அதே மாதிரி வந்துருவோம்ண்ணா. கூட்டத்துல பேசிட்டு இருக்கும் இந்த பக்கம் இந்த பக்கம் நிக்கிற இளைஞர்கள் வந்து அண்ணா நாங்க இருக்கோம், தைரியமா இருந்த தைரியமா இருந்த விட்டுறாதியா விட்டுறாதி என்றான். நான் விட்டு போற ஆளா? நீங்க பாருங்க, உங்களால நம்ப முடியுதா? என் ஊர்ல நான் பிறந்த ஊர்ல அரணியூர்ல 15 வருஷமாச்சு மழை பெஞ்சு, 15 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் நம்பிக்கையோட என் தகப்பன் உழுகுறான். போன தடவை விதைச்சான், முளைக்கல. அடுத்த தடவை விதைச்சான், மழை இல்ல, விவசாயம் இல்ல, சாதி எல்லாம் வரமே. மறுபடியும் உழுகுறோம், வறண்ட காடு, மறுபடியும் உழுகுறோம். இந்த ஆண்டும் உழுகுறோம். வறண்ட பூமியை என்றாவது ஒரு நாள் மழை பெய்யும், மறுபடியும் என் தாய் நிலம் வலிமை வளமையான பூமியாக மாறும் என்ற நம்பிக்கையோடு உழுது உழுது விதைத்துக் கொண்டிருக்கிற அந்த ஏழை விவசாயிக்கின் மக்கள் நாங்கள். விட்டுட்டு எங்க போறது, எங்க போறது? கென்சரோ விவாத் சொல்றான் பாருங்க, நைஜீரியாவின் போராட்டக்காரன். என் அன்பு மக்களே, நம் தாய் நிலத்தை காப்பாற்ற ஓடி வாருங்கள், இல்லை என்றால் நான் கொல்லப்படுவோம், தப்பித்து போவதற்கும் வேறு இடம் இல்லைங்கிறான். நாங்க தப்பித்து போக கூட எங்களுக்கு வேற இடம் இல்ல, வேற இடம் இல்ல. இன்னும் இன்னும் 3 ஆண்டுகளுக்குள்ள நாங்க அடிச்சு விரட்டப்படுவோம் இந்த நிலத்திலிருந்து. கடந்த ஒரு 5 ஆண்டுகளில் 1 கோடி பேர் தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கான் வட இந்தியன். 70 லட்சம் பேர் வாக்குரிமை பெற்றிருக்கான். இன்னும் அந்த 30 லட்சம் பேர் 30 லட்சம் பேர் வாக்குரிமை பெற்றுவான். இந்த 5 ஆண்டுக்குள் இன்னும் 1 கோடி 1.5 கோடி பேர் உள்ள வருவான். நீங்க பெரிய நட்சத்திர விடுதியா அங்க போய் இறங்குனீங்கன்னா காடி காடி ஏ யாராவன் ஏடா நேத்து பூரா இங்க எங்கால ராமநாதத்துக்காரன் சேலத்துக்காரன் தர்மபுரிக்காரன் நின்னுட்டு இருந்தானடா. சரி என்ன உள்ள போனா அவன் வந்து பானிகராக பானிகர சுங்கச்சாவடியில போனா சேஞ்சு நகிகே ரொம்ப சிக்கலாயிருச்சு இருக்கடா. சீ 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 சீ. சாப்பிடலாம் உள்ள போனா பூரா ஒரு பொம்பளை பிள்ளைய, நேபாளி பிள்ளைகள, ஏதோ ஹிந்தி பேசுற பிள்ளைகளா தெரியுது. எடுத்து வைக்கிற தட்டுகள் வருது. சரி தான் முடிஞ்சு, சரி கதை முடிஞ்சு, தமிழன் முடிஞ்சிட்டான், கதை முடிஞ்சிட்டான். மொழியிலிருந்து வெளியேத்தினா போயிட்டான். அப்புறம் உழைப்பிலிருந்து வெளியே, வரலாற்றிலிருந்து வெளியேத்தினா, வழிபாட்டிலிருந்து வெளியேத்தினா, இப்ப உழைப்பிலிருந்து வெளியேற்றி அரிசி இலவசம், மிக்சி இலவசம், கிரைண்டர் இலவசம். இந்த கிரைண்டரை வச்சு மிக்சி வச்சு என்னதான்டா போட்டு அரைப்பீங்க? என்னத்தை அரைப்பீங்க? என்னத்தை அரைக்க போறீங்க? விவசாயி செத்து போயிட்டான், விவசாயம் இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் கிடையாது. அன்னைக்கு போய் கூடலூர்ல போய் மக்கள் வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருக்கும் போனா ஒரு அம்மா வீடு இடிஞ்சு போச்சு. அந்த மிக்சி கிரைண்டர்லாம் எடுத்து ஓரமா போட்டிருக்கேன் பாருங்க, அப்படிதான் பொருள் எடுக்க முடிஞ்சுன்னு. அது ஃபேனு மூணுலையும் ஜெயலலிதா படம் ஒட்டிருக்கு, மூணும் சகதிக்குள்ள கிடக்கு. பரிதாபத்துக்குரிய என் மக்களே, என்ன பண்றது? என்னத்த ஒண்ணுதான் நான் நினைப்பேன், எந்த உணர்ச்சியும் இல்லாம இவங்களோடு மந்தையோட மந்தையா நம்மளும் போயிருந்திருக்கணும். இது தேவையில்லாத, இது காரணம் இவங்க பார்த்த வேலை. நம்ம படம் எடுக்க வந்தோமா, பொழைச்சோமா, 10 கோடி 20 கோடி சம்பளத்தை வாங்கினோமா, படத்துக்குள்ள கைதட்டு வாங்குற மாதிரி ரெண்டு வசனத்தை பேசணுமா, அது மாடு போயிடும். இது தரையில இவ்வளவு கத்தி ஒன்றும் பயன் இல்லை, திரையில பேசுங்கிறான். நம்ம பேசிட்டு இறங்கும்போது இந்த மாயன் குடும்பத்தில் நடிச்சார் அவர் தானே, அவர் தானே. நமக்கு வரும் பாருங்க அந்த நேரத்துல ஒரு பெருமை. ஆடாடா, எப்பேற்பட்ட மக்களை வச்சுக்கிட்டு நம்ம. நீங்க பள்ளிக்கூடத்துல நீங்க தானே பள்ளிக்கூடத்துல நான் படிச்ச முன்னாச்சு. இல்ல இல்ல, நடிச்சதை சொல்றேன், படிச்சதை சொல்லல, நடிச்ச. ஏன் கேக்குறீங்க? ஒய்எம்சியில ஓடிக்கிட்டு இருக்கேன், கூட 5-6 பேர் ஓடி வரேன். ஏதோ ஓடி வர்றதுக்கு வராமல் இருக்கு, நம்ம கூட நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் வேகமா முன்னாடி போய் டக்குன்னு அவர் தான்டா, டேய் அவரே தான்டா, அவரே தான்டா. என்ன என்ன என்னடா பள்ளிக்கூடம் படத்துல நீங்க தானே அப்படின்னா. இது அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்திருக்கலாம் அவருக்கு. இது எதுக்கு நெஞ்சு வெடிக்க கத்தி உடலை கெடுத்து டாக்டர் வேற சத்தம் போட்டு பேசாதடா செத்து போயிடாக்குறான். இது எதுக்கு இந்த பிரச்சனை? சே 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 சே. ஆனாலும் நாம விட்டு போறதல்ல. நாம வந்து.